வெகு விரைவில் அரசு பணியாளராகவும் ஆசிரியராகவும் பரிணாமம் எடுக்க காத்திருக்கும் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இனிய காலை வணக்கம். காலை எழுந்தவுடன் கணக்கு நாள் பதிமூன்றுக்கான வினாக்களுக்கு விடைகளை பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஐந்து கேள்விகளுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தற்போதைய பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய கேள்விகள். ஸோ டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், டிஆர்பி செகண்ட் கிரேட் எக்ஸாம் ஆகட்டும், இதிலிருந்து அவங்க கொஸ்டின் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் அறுபத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்கள். T one T two T three என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை எனில் T six T twelve T eighteen என்பது ஒன்றும் இல்லை. கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னா அந்த நம்பர்ஸுக்கு நடுவில் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் வந்து சேமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு T one T two T த்ரீங்கிறத நான் ஒன்று ரெண்டு மூணுன்னு எடுத்துக்கிறேனே பாருங்கள். ஒன்று கூட ஒன்றை கூட்டினா ரெண்டு, ரெண்டு கூட ஒன்றை கூட்டினா மூணு. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆறு பன்னெண்டு பதினெட்டாவது உறுப்பு. நம்ம அதை ஆறு பன்னெண்டு பதினெட்டுனே எடுத்துக்கலாம், ஏன்னா லைனாக எடுத்துருக்கோன்றதால. பாருங்கள், ஆறு கூட ஆறை கூட்டினா பன்னெண்டு, பன்னெண்டு கூட ஆறை கூட்டினா பதினெட்டு. ஒரே மாதிரியான நம்பரை தான் கூட்டியிருக்காங்க. இப்படி ஒரே மாதிரியான நம்பரை ப்ளஸ் பண்ணுறாங்கன்னா அதுதான் கூட்டுத்தொடர் வரிசை. ஸோ இந்த கேள்விக்கான ஆன்சர் கூட்டுத்தொடர் வரிசை. நான் உங்களுக்கு ஏற்கனவே கூட்டுத்தொடர் வரிசையில் சிறப்பு தொடர் வரிசையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் ரெண்டு வீடியோ எனக்கு அதில் உங்களுக்கு முக்கியமாக சொல்லி ஆகணும். ஒன்று கூட்டுத்தொடர் வரிசை, இன்னொன்று பெருக்கு தொடர் வரிசை. நான் அதை நேரம் கிடைக்கிறப்ப தனியாக அதை ஒரு வீடியோவாக போடுறேன். அப்போ இதுக்கெல்லாம் இன்னும் உங்களுக்கு தெளிவாகவே தெரிஞ்சிடும். இதில் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல நினச்சது மாறிலி தொடர் வரிசை. மாறிலி தொடர் வரிசை அப்படின்னா என்னென்னா, இப்போ இதை பார்த்தோம்ல ஒன்று ரெண்டு மூணுன்ட்டுன்னு, இதே மாதிரி இல்லாமல் ஒரே நம்பரே ரிப்பீட் ஆகும். ஒன்று ஒன்று ஒன்றுன்னோ ஏழு ஏழு ஏழு, அதாவது அந்த ரெண்டு நம்பருக்கு இடையில இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் ஜீரோவாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு நம்பருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் ஜீரோவாக இருந்துச்சுன்னா அதை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா மாறிலி தொடர் வரிசை அப்படின்னு சொல்லுவோம். அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரியா? ஓகே, அறுபத்தி ஒன்றாவதுக்கான ஆன்சர் கூட்டுத்தொடர் வரிசை, ஆப்ஷன் பி. அறுபத்தி ரெண்டு, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு ஒன்று மற்றும் பொது வித்தியாசம் நான்கு எனில் பின்வரும் எண்களில் எது இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும்னு கேட்டிருக்காங்க. இதை மெத்தடாக போடணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். நாலு அப்பவும் ஆப்ஷன்லேருந்து தான் பண்ண முடியும். நாலு ஆப்ஷனுக்கும் அந்த ஃபார்முலாவை நாலு வாட்டி யூஸ் பண்ணி பார்த்து அதில் எது ஆன்சராக வருது அப்படின்னு சொல்லணும். அது ரொம்ப உங்களுக்கு வேலை எடுக்கும். நான் ஒரு ஈஸியான சின்ன லாஜிக் சொல்கிறேன் பாருங்கள். அது தெரிஞ்சுட்டா இந்த கொஷினை டக்குன்னு முடிச்சிடலாம். எப்படின்னா, முதல் உறுப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒன்று, பொது வித்தியாசம் நாலு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒவ்வொரு நம்பர் கூடயும் நாலை கூட்டணும்னு அர்த்தம். ஒன்று கூட நாலை கூட்டினா அஞ்சு, அஞ்சு கூட நாலை கூட்டினா ஒன்பது, ஒன்பது கூட நாலை கூட்டினா பதிமூணுன்னு சொல்லிட்டு இந்த சீக்வன்ஸ் போய்கிட்டே இருக்கும். இதில் ஒரு விஷயம் கவனிங்க, இந்த ஒரு ஒரு நம்பரையும் நாலால் வகுத்தீங்கன்னா மீதி ஒன்று வருது பாருங்கள். ஒன்று நாலால் வகுக்க முடியாது, அப்போ மீதியே ஒன்று தான். அஞ்சை நாலால் வகுத்தோம் அப்படின்னா ஒரு நாள் நாலு, மீதி ஒன்று. ஒன்பதை நாலால் வகுத்தோம்னா ஈர்நாங்க எட்டு, மீதி ஒன்று. ஸோ இந்த எல்லா நம்பரையுமே எதையுமே நாலால் வகுத்தீங்கன்னா என்ன கிடைக்குது? மீதி ஒன்று. அப்போ கண்டிப்பாக இந்த சீக்வன்ஸில் வர எந்த நம்பரை நீங்கள் நாலால் வகுத்தாலும் ஆன்சர் ஒன்று வரும். அவங்க கேட்டிருக்கிறது கீழே இருக்கிறதுல எது இந்த தொடர் வரிசையில் அமையும்னு கேட்டிருக்காங்க.
அப்போ இந்த ஒவ்வொரு நம்பரையும் நாலு வகுத்து பார்ப்போம். எதில் மீதி ஒன்று வருதோ அதுதான் ஆன்சர். இப்போ பாருங்கள், நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, மீதி ஒன்று பதினஞ்சு, முன்னாங் பன்னெண்டு, மீதி மூணு, ஏழு நாங்க இருபத்தி எட்டு. அப்போ மீதி என்ன கிடைக்குதுன்னா மூணு வருது. இது கிடையாது. இது பாருங்கள், ஈர்நாங்க எட்டு, ஐநாங்க இருபது, ஈர்நாங்க எட்டு, மீதி ஒன்று, ஈர்நாங்க எட்டு, மீதி இங்கேயும் என்ன வருதுன்னா மூணு வருது. இங்கே பாருங்கள், ஒரு நாள் நாலு, மீதி ஒன்று, மீதி மூணு, ஒம்பது நாங்க முப்பத்தி ஆறு, மீதி ரெண்டு, ஏழு நாங்க இருபத்தி எட்டு. அப்போ இந்த ஒன்று மீதியாக வந்துடுது பாருங்கள். ஸோ ஆப்ஷன் சி ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று நாலு வகுத்து பார்த்தீங்க அப்படின்னா மீதி நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ஒன்று கிடைக்குது. ஸோ ஆப்ஷன் சி தான் நம்மளோட ஆன்சர். புரியுதா? உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக நான் இவ்வளோ டைம் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். பட் ஐடியா புரிஞ்சிச்சுன்னா டக்குன்னு நீங்கள் போட்டு பார்த்துடலாம் பாருங்கள். வகுத்து பார்க்கும்போது நாலு வகுத்து பார்க்கும்போது மீதி ஒன்று வரணும். சார் நாலு வகுத்து கூட நம்ம இவ்வளோ தூரம் செய்யணுமா அப்படின்னா தேவையில்லை. ஏற்கனவே நான் உங்களுக்கு டிவைசபிலிட்டி ரூலில் ஒரு ரூல் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? நாலால் வகுப்பு பண்ணணும்னா கடைசி ரெண்டு நம்பரை வகுத்து பார்த்தீங்கன்னா போதும். ஐம்பத்தி ஒன்று நாலு வகுத்து பார்த்தீங்கன்னா போதும். பன்னெண்டாங்க நாற்பத்தி எட்டு, மீதி மூணு வந்துடும் பாருங்கள். அந்த மாதிரி. அப்போ இங்கே எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று நாலு வகுத்தீங்கன்னா ஈர்நாங்க எட்டு எண்பது வந்துடும், மீதி ஒன்று வந்துடும். மொத்தத்தையும் செய்யணும்னு கிடையாது, கடைசி ரெண்டு நம்பரை மட்டும் செஞ்சாலே போதும். நமக்கு நாலாம் வாய்ப்பாட்டில் வருதா இல்லையானது தெரிஞ்சிடும். இங்கே மீதி ஒன்று வரணுன்றதால ஆன்சர் சி. நம்ம புரிஞ்சிக்க முடியுதா? அடுத்தது பாருங்கள், அறுபத்தி மூணு, மாறிலி கூட்டுத்தொடர் வரிசையின் பொது வித்தியாசம் எங்கள் டக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். Very good, zero. இப்போ தான் சொன்னோம்ல, ஒரு மாறிலி கூட்டுத்தொடர் வரிசைனா என்னன்னு சொன்னோம், அதோட டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? So answer zero. அடுத்தது அறுபத்தி நான்கு, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த நான்கு உறுப்புகளின் கூடுதல் இருபத்தி எட்டு மற்றும் அவற்றின் வர்க்கங்களின் கூடுதல் இரநூத்தி எழுபத்தி ஆறு எனில் அந்த நான்கு எண்களை காண்க. இப்போ தான் சொன்னோம், ஒரு கூட்டுத்தொடர் வரிசைனா எப்படி இருக்கும்னா அந்த டிஃபரன்ஸ் சேமாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்களேன், ஒன்று முதல் ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். ஒன்று கூட நாலை கூட்டினா அஞ்சு, அஞ்சு கூட நாலை கூட்டினா ஒன்பது, ஒன்பது கூட நாலை கூட்டினா என்ன வந்திருக்கணும்? பதிமூணு. ஆனால் அவங்க பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையே கிடையாது. ஏன்னா அவங்க சொல்லும் போதே கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஆன்சர் வராது. இங்கே பாருங்கள், ஒன்று கூட அஞ்சை கூட்டினா ஆறு, ஆறு கூட அஞ்சை கூட்டினா பதினொன்று வரணும். எட்டு கொடுத்துருக்காங்க, இதுவும் கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. ஒன்று கூட நாலை கூட்டினா அஞ்சு, அஞ்சு கூட நாலை கூட்டினா ஒன்பது, ஒன்பது கூட நாலை கூட்டினா பதிமூணு. இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை தான் இருக்கட்டும். அடுத்த ஆப்ஷனையும் பார்த்துடலாம். ஜீரோ கூட நாலை கூட்டினா நாலு, நாலு கூட நாலை கூட்டினா எட்டு, எட்டு கூட நாலை கூட்டினா பன்னெண்டு. அப்போ இதுவும் ஆன்சர் கிடையாது. மீதி நிற்கிறது இது ஒன்று தான். So answer one five nine three, nine thirteen, option C. சரி சார், ரெண்டு ஆன்சரில் கரெக்டாக வந்துடுச்சு கூட்டுத்தொடர் வரிசையாக. அப்போ என்ன பண்ணட்டும்? அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், உறுப்புகளின் கூடுதல் கூட்டி பாருங்கள், இருபத்தெட்டு வருதான். அதுவும் வந்துடுச்சு சார். அடுத்து பாருங்கள், அந்த ஒவ்வொரு நம்பரையும் ஸ்கொயர் பண்ணி பாருங்கள், இரநூத்தி எழுபத்தாறு வருதான்ட்டு. அவ்வளோ தூரம் தேவைப்படாது, இந்த ஐடியா தெரிஞ்சாலே ஃபஸ்ட் ஸ்டெப்லேயே முடிச்சிடலாம் பாருங்கள். சரிங்களா? இது அடுத்தது அறுபத்தி ஐந்து, மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு அன்சோவான் நூற்றி பதினொன்று என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை. இதையும் ரெண்டு விதங்களில் போடலாம். ஷார்ட்கட் மெத்தட்லையும் சொல்கிறேன், ஃபார்முலாவையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபார்முலாவை சொல்லிடுறேன். ஃபார்முலாவை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அடுத்தடுத்த நிறைய டாப்பிக்கு அது உங்களுக்கு யூஸ் ஆகும். ஃபார்முலா என்ன அப்படின்னா, உறுப்புகளின் எண்ணிக்கை கேட்குறாங்கன்னா L minus A by D plus ஒன்னுங்கிறது தான் formula. L minus A by D plus one. ஒன்றும் இல்லை, எல்லுங்கிறது கடைசி உறுப்பு. அவங்க கொடுத்துருக்கிறதுல கடைசி உறுப்பு எது? நூற்றி பதினொன்று. மைனஸ் ஏங்கிறது முதல் உறுப்பு. முதல் உறுப்பு எது? மூணு. பை டிங்கிறது பொது வித்தியாசம். பொது வித்தியாசம்னா ஒவ்வொரு நம்பர் கூட எதை கூட்டியிருக்காங்க இல்லை கழிச்சிருக்காங்கன்னு பார்க்குறது. மூணு கூட மூணு கூட்டினா ஆறு, ஆறு கூட மூணு கூட்டினா அப்போ எல்லாமே மூணை கூட்டியிருக்காங்க. அதனால் மூணு ப்ளஸ் ஒன்று. நூற்றி பதினொன்றில் மூணு போயிடுச்சுன்னா நூற்றி எட்டு பை மூணு ப்ளஸ் ஒன்று. ஒரு மூணு மூணு, மூணு மூணு ஒம்பது, மீதி ஒன்று, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஒன்று, முப்பத்தாறு ஒன்றையும் கூட்டினோன்னா முப்பத்தி ஏழு. ஸோ ஆப்ஷன் சி தான் இதோட சரியான விடை. சரியா? இது ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறது. ஃபார்முலாவை யூஸ் பண்ணாமல் போகணுன்னா எப்படி சார் போடலாம் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் போடலாம். மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு பதினஞ்சு பதினெட்டு, மூணு மூணாக தானே கூட்டியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் மூணு மூணாக ஆட் பண்ணி நம்பரை எழுதிக்கிட்டே வரணும். எழுதிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக என்ன வரும்னா நூற்றி பதினொன்று வரும். நீங்கள் மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு எத்தனை நம்பர் எழுதியிருக்கீங்கன்னு பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா அது எத்தனாவது நம்பர்ன்றதையும் சொல்லலாம். சரிங்களா? கண்டிப்பாக டைம் எடுக்கும், தப்பு இல்லாமல் எழுதிட்டு வரணும். ஃபார்முலாவே தெரியலன்னும் போது அந்த நேரத்தில் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபார்முலா தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாகவே போட்டுடலாம் பாருங்கள். சரிங்களா? ஸோ இதுதான் நேற்று கேட்ட கேள்விகளுக்கான விடைகள். வாங்க இன்னைக்கான கேள்விகளுக்கு போகலாம். காலை எழுந்தவுடன் கணக்கு நாள் பதினான்கு, அறுபத்தி ஆறாவது கேள்வி. ரோஜர் ஒரு வேலையை எட்டு நாட்களில் முடிப்பார். அந்தோணி அதே வேலையை ஐந்து நாட்களில் முடிப்பார். எனில் இருவரும் இணைந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? ஓகேவா? அறுபத்தி ஏழு. ஏ மற்றும் பி இருவரும் இணைந்து ஒரு வேலையை பதினைந்து நாட்களில் முடிப்பார்கள். பி மட்டும் தனியே இருபது நாட்களில் முடிப்பார். எனில் ஏ மட்டும் தனியே அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? அறுபத்தி எட்டு. ஏ மட்டும் ஒரு வேலையை தனியே ஆறு நாட்களில் செய்து முடித்து ரூபாய் முந்நூறு ஊதியமாக பெறுவார். ஆனால் உடன் ஒரு உதவியாளரை வைத்துக் கொள்கிறார். அந்த உதவியாளரின் உதவியுடன் அந்த வேலையை நான்கு நாட்களில் முடித்தால் அவர் உதவியாளருக்கு தர வேண்டிய பங்கு தொகை எவ்வளவு? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஷின் தான், ட்ரை பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். அறுபத்தி ஒன்பது. ஏ ஒரு வேலையை நான்கு நாட்களிலும் பி ஐந்து நாட்களிலும் சி பத்து நாட்களிலும் முடிப்பர். எனில் மூவரும் இணைந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர்? எழுபது. எழுபது இது ஒரு பெரிய கேள்வி, டிஃப்ரெண்ட்டான கேள்வியும் கூட. ட்ரை பண்ணுங்கள். நான் இதுக்கு வேற ஒரு ஷார்ட்கட்டில் உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறேன். எழுபது. இரண்டு ஆண்கள் மற்றும் மூன்று சிறுவர்கள் சேர்ந்து ஒரு வேலையை பத்து நாட்களில் முடிப்பார்கள். அதே வேலையை மூன்று ஆண்கள் மற்றும் இரண்டு சிறுவர்கள் சேர்ந்து எட்டு நாட்களில் முடிப்பார்கள். எனில் இரண்டு ஆண்கள் மற்றும் ஒரு சிறுவர் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்க ஆகும் நாட்கள் எத்தனை? ஓகேவா? இதுதான் இன்னைக்கான உங்களுக்கான கேள்விகள். இதுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். உங்களோட சரியான விடைகளை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் இதுக்கு இந்த அதுவும் குறிப்பாக இந்த எழுபதாவது கேள்விக்கு எப்படி ஷார்ட்கட்டில் போடுறது அப்படிங்கிறதையும் நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? Thank you.